தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் இந்த ஆண்டும் நாலு லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் அதற்கேற்ப ஆசிரியர் நியமனங்கள் இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. மாணவர்களுக்கு அடிப்படை கல்வி அளிக்கும் தொடக்க கல்வித்துறையில் இரண்டாயிரத்து பதினான்குக்கு பின் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனங்கள் இல்லை. அதே நேரம் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி இடைநிலை ஆசிரியர் என பத்தாயிரம் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அரசின் நலத்திட்டங்களில் ஆண்டுதோறும் தொடக்கப் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு மூன்று புள்ளி இருபது லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்தனர். இந்த ஆண்டும் நான்கு லட்சத்து முன்னூற்று அறுபத்து நாலு மாணவர்கள் சேர்க்கையாகியுள்ளனர். குறிப்பாக முதலாம் வகுப்பில் இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து முன்னூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். ஆனால் அதற்கேற்ப ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. இந்த ஆண்டு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இரண்டாயிரம் பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கையை ஒப்பிடும்போது இது மிகவும் குறைவு. இன்னும் பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதனால் மாணவர்களுக்கான கற்பித்தல் பணி கேள்விக்குறியாகியுள்ளது என சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இதுகுறித்து தொடக்க கல்வி சங்க நிர்வாகிகள் கூறும்போது, தொடக்க கல்வியில் அனுமதிக்கப்பட்ட ஆசிரியர் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சம். ஆனால் தற்போது ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு லட்சம் பேர் மட்டுமே உள்ளனர். இந்த ஆண்டு ஐந்து லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்க்க வேண்டும் என்ற இலக்கில் நான்கு லட்சம் மட்டுமே சேர்க்கையாகியுள்ளனர். ஆசிரியர் எண்ணிக்கை அதிகரித்தால்தான் மாணவர்கள் சேர்க்கை இலக்கை அடைய முடியும். டிஇடி தேர்ச்சி பெற்று அறுபதாயிரத்திற்கு மேல் பல ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர். ஆனால் நிதிநிலையை காரணம் காட்டி நியமனங்கள் இல்லை. அதே நேரம் தற்காலிக ஆசிரியர்களை கல்வித்துறை நியமித்து வருகிறது. கல்வித்துறை செலவுகளை செலவினமாக பார்க்காமல் கல்வி வளர்ச்சிக்கானதாக பார்க்க வேண்டும் என்றனர். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.